FC கட்டணம் 3000லிருந்து 28,000ஆக உயர்வு. சென்னை காட்டுப்பள்ளி அதானி துறைமுகங்களில் ஏற்றுமதி இறக்குமதிக்காக பயன்படுத்தப்படும் கண்டெய்னர் ட்ரெய்லர் லாரிகளின் FC கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது லாரி உரிமையாளர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. 15 முதல் 20 ஆண்டுகள் வரை உள்ள பழைய கனரக கண்டெய்னர் லாரிகளுக்கு FC எனப்படும் தகுதிச் சான்று பெறுவதற்கு கட்டணம் 850 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள கனரக மற்றும் கண்டெய்னர் லாரிகளுக்கு 3000 ரூபாய் இருந்த FC கட்டணம் 28,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு வாகன திருத்த சட்டத்தின்படி கனரக வாகனங்களுக்கு FC கட்டணத்தை உயர்த்தி சட்டமியற்றியுள்ளது. அதனை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ளதால் கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிக தொகை விதித்துள்ள வரி விதிப்பை 10 நாட்களுக்குள் திரும்ப பெறாவிட்டால் சென்னை துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம், எண்ணூர் துறைமுகங்களில் கண்டெய்னர் லாரிகளை இயக்காமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அனைத்து ட்ரெய்லர் வாகன உரிமையாளர்கள் சங்கங்கள் அறிவித்துள்ளன. இது தொடர்பாக ராயபுரம் கிழக்கு மாதா கோவில் தெருவில் அமைந்துள்ள ட்ரெய்லர் உரிமையாளர் சங்க அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தினர் பேசும்போது, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் கண்டெய்னர் லாரி தொழிலில் 1 கோடி பேர் ஈடுபட்டு வருகின்றனர். டீசல் விலை உயர்வால் நாங்கள் தொடர்ந்து நஷ்டத்தையே சந்தித்து வருகிறோம். தற்போது வாகன புதுப்பிக்கும் பணி செய்யும் போது பெயிண்ட் ஃபேப்ரிகேஷன் என தங்களுடைய பராமரிப்பு தொகையை உயர்த்தியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் 2021ஆம் ஆண்டு முதல் 3 மாதத்திற்கான வாகன வரி 7500லிருந்து 10,500ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு லாரிக்கு 15,000 முதல் 20,000 வரை ஆன்லைன் மூலமாக அபராதம் விதிக்கப்படுகிறது. இதனால் வாகன புதுப்பிப்பிற்கு செல்லும் போது ஆன்லைன் அபராதத்தை முழுவதுமாக செலுத்த வேண்டிய நிலையுள்ளது. மேலும் தற்போது வாகன புதுப்பிப்பிற்காக புதிய கட்டணம் அறிவிக்கப்பட்டு உடனடியாக அது செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதில் வாகனங்கள் புதுப்பிக்க பல மடங்கு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளது. இன்னும் 10 நாட்களுக்குள் புதிய வாகன புதுப்பிப்பு கட்டணத்தை திரும்ப பெறவும் ஆன்லைன் அபராதத்தை தடுக்கும் நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் திரும்ப பெற வேண்டும். இல்லாவிட்டால் இதிலிருந்து 10வது நாள் சென்னையில் உள்ள 3 துறைமுகங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து தோழமை சங்கங்களையும் ஒன்றிணைத்து தமிழகம் முழுவதும் லாரிகளை இயக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளனர்.